ஹாய், இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஹேர் கிளிப் தான் ரெடி பண்ண போகிறோம். பாப்பாக்காக இது நான் ரெடி பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒயிட் ஷீட்டோ ஏதாவது ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஹாஃப் பட்டர்ஃப்ளை வந்துட்டு ட்ரா பண்ணிக்கலாம். ஃபுல் பட்டர்ஃப்ளை கூட நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். அதுக்கு மேலே கண்ணாடி ஷீட் மாதிரி ஓஹெச்பி ஷீட் இருக்கும் இல்லையா, அந்த ஷீட் வந்துட்டு எடுத்து இதுக்கு மேலே வச்சுக்கிறேன். அசையாமல் இருக்க அந்த பேப்பரும் ஓஹெச்பி ஷீட்டும் சேர்ந்தாப்புல ரெண்டு டேப் வந்துட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம வரைஞ்சதுக்கு மேலேயே அந்த பட்டர்ஃப்ளையோட அவுட்லைன் இருக்கு இல்லையா, அதில் பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்துட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். B eight thousand, B six thousand, seven thousand எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நார்மல் ஃபேப்ரிக் க்ளூ வந்துட்டு வேண்டாம், நார்மல் க்ளூஸுமே வந்துட்டு வேண்டாம். இந்த க்ளூ வந்துட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் அப்ளை பண்ணின க்ளூக்கு மேலேயே ஒயிட் கலரில் ஸ்டோன் செயின் வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பால் செயின் பேஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கலர் கலராக இருக்கிற ஸ்டோன் செயின்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது பட்டர்ஃப்ளையோட அவுட்லைன் ஃபுல்லாகவே வந்துட்டு பேஸ்ட் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு உள்ளே இருக்கிற ஒரு லேயர் வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். அங்கே நான் பால் செயின் வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த கேப் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம ஃபில் பண்ண போகிறோம். உங்ககிட்ட இருக்க மெட்டீரியல் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி, அது கோல்டன் பீடாக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ நான் வைக்கிற பேர்ல் பீடாக இருக்கலாம். நிறைய சைஸஸில் என்கிட்ட இருந்தது அப்படின்றதுனால பெரிய சைஸ்லேருந்து குட்டி சைஸ் வரைக்கும் நான் வச்சுக்கிறேன். உள்ளே ஃபில் பண்ணுறதுக்காக லைட் பிங்க் கலரில் பாப்பா வந்துட்டு கிளிப் கேட்டிருந்தா. ஸோ அந்த கலரில் நான் பீட்ஸ் வந்து எடுத்து இந்த மாதிரி ஃபில் பண்ணி லைட்டாக வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் தட்டி வந்துட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தட்டி ரிமூவ் பண்ணுறதுனா எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் மெட்டல் வயர் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதில் ஒரு அஞ்சாறு பீடு வந்துட்டு இந்த மாதிரி நான் பெரிய பீடு வந்துட்டு ரோல் சாரி லோட் பண்ணிக்கிறேன். லோட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த வயர் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பீடை இந்த மாதிரி இந்த வயரையும் இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணினோம் அப்படின்னா அந்த இடத்துல அப்படி ஃபிக்ஸ் ஆகி நின்றுக்கும். அதே மாதிரியே இன்னொரு பீடையும் இதோ இந்த மாதிரி மடக்கி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது பட்டர்ஃப்ளையோட பாடி மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ரெண்டு பீடு வந்துட்டு இந்த இடத்துல போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது. அந்த பட்டர்ஃப்ளைக்கு பக்கத்தில் நான் வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த மெட்டல் வயரை நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஹாட் க்ளூ பேஸ்ட் பண்ணுறதுனாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சோண்டு மெட்டல் வயர் மட்டும் கொஞ்சோண்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மெட்டல் வயரை சுருட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகி நின்றுக்கும். இப்போது பாடி வந்துட்டு வச்சு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. ஸோ கீழே இருக்கிறத கட் பண்ணி சுருட்டியும் விட்டுட்டேன். இப்போ இந்த பேப்பரில் வரைஞ்சதை கொஞ்சம் டார்க்கன் பண்ணிக்கிறேன். டார்க்கன் பண்ணிவிட்டு ஃபெல்ட் ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஃபெல்ட் ஷீட் உங்களுக்கு கலர் கலராக கூட கிடைக்கும். நான் ஒயிட் கலர் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதை இதுக்கு மேலே வச்சு அவுட்லைன் வந்துட்டு வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணியும் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம ஏதாவது ஒரு கிளிப் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். பாப்பாவுக்கு வந்துட்டு ரெடி பண்ணுறதுனால பாப்பாவோட பழைய கிளிப்ல இருந்து இந்த இதை வந்துட்டு எடுத்திருக்கேன். பழைய கிளிப் வந்துட்டு அதோட பாட்டம் அந்த பேஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பேஸை வந்துட்டு இதுக்குள்ளே இந்த மாதிரி வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச அந்த ஓஹெச்பி ஷீட் இருக்கு இல்லையா, அதை அழகாக அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பேஸ்ட் பண்ணின ஸ்டோன் செயின், அந்த பேர்ல்ஸ் எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைனா ஷேப் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம இதை வச்சு வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நான் அப்ளை சொன்ன மாதிரியே பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்துட்டு இதில் அப்ளை பண்ணி இப்படி வச்சு பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட ஹேர் கிளிப் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ட்ரை ஆனதுக்கப்புறம் பாப்பாவோட தலையில் நான் வச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹேர் கிளிப் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி என்னோட மெயில் ஐடிக்கு வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள், இல்லை இன்ஸ்டாகிராமில் கூட வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? இப்போ பாப்பா தலையில் வந்துட்டு வச்சு பார்க்குறேன் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். Thank you.